மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மழை இயற்கை பேரிடர் போது என்னுடைய பண்ருட்டி தொகுதி பகண்டை, பெரிய பகண்டை, சின்ன பகண்டை, குமாரமங்கலம், தொரப்பாடி, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம் இந்த பகுதி ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெரும் அளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள். ஆதலால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான்காண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன். இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அரண்களையும் தடுப்புச் சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகள் எடுத்து துறையின் செயலாளருக்கு அறிவுறுத்தினீர்கள். ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டிருக்கிறது. என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவராக
இல்ல மாண்புமிகு உறுப்பினர் அதை நீக்கிடுவோம். அது எதுக்கு ஒரு சிறு உதவி அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
சரி செய்யலைன்னா செய்யலன்னு தானே சொல்லணும் பேரவைத் தலைவரா?
இல்ல எதை செய்யல நீ சொல்லணுமே தவிர பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது.
தடுப்பு
அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறத மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லு.
இருக்கிற முடிச்சிடுறேன்.
ஆ,
அதனால மாண்புமிகு பேரவை அவை முன்னவருக்கு மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக இந்த கூட்டத்தொடரிலே அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அதை தடுத்தால் தான் அங்கு மக்களின் உயிரை காப்பாற்ற முடியும். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், துணை முதலமைச்சர்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள் அந்த பகுதியை. மக்களின் துன்பத்தை, துயரத்தை, வலிகளை உணர்ந்து இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன். பேரவைத் தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா, காங்கிரீட் சுவரை எழுப்பி தருவார்களா என்று கேட்டு அமர்கிறேன்.
நீங்க எல்லாம் மூத்த உறுப்பினர், குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது இந்த நேரத்துல. எதை வேணும்னு கேட்கறது தான் கேள்வி, அவ்வளவுதான். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவை பேரவைத் தலைவர்களுடைய.